வணக்கம். ரஷ்யா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல கையெழுத்தான ஒரு அணு ஆயுத ஏவுகணை ஒப்பந்தம், அதுலேருந்து இப்போ அதிகாரப்பூர்வமா வெளியே வந்திருக்காங்க.
ஆமா, இது அந்த ஐஎன்எஃப் ஒப்பந்தம் பத்தி தானே சொல்றீங்க? Intermediate Range Nuclear Forces Treaty. பல வருஷமா இது உலக பாதுகாப்புக்கு ஒரு ஒரு முக்கியமான விஷயமா இருந்துச்சு. இப்போ ரஷ்யா ஏன் இந்த முடிவை எடுத்தாங்க, இதோட தாக்கம் என்னவா இருக்கும்னு உங்க ஆதாரங்கள் என்ன சொல்லுதுன்னு கொஞ்சம் விரிவா அலசுவோம்.
ரஷ்யாவுக்கு வந்து அமெரிக்கா மேலையும் சரி நேட்டோ மேலையும் சரி நம்பிக்கை சுத்தமா போயிடுச்சுங்கிறது தான். குறிப்பா பாத்தீங்கன்னா ரஷ்யா பக்கத்துல அமெரிக்காவோட அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை நிறுத்துனதும் அப்புறம் முன்னாள் அதிபர் ட்ரம்போட சில நடவடிக்கைகளும் அவங்களுக்கு சந்தேகத்தை கிளப்பிருக்குன்னு சொல்றாங்க.
அப்போ ரஷ்யா தரப்புல இருந்து பார்க்கும்போது இவங்கள நம்ப முடியாதுங்கிற ஒரு எண்ணம் வலுவாயிடுச்சுன்னு உங்க குறிப்புகள் சொல்லுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ரீகன் கார்பச்சேவ் கையெழுத்து போட்ட இந்த ஒப்பந்தம் வந்து உண்மையிலே ரொம்ப முக்கியமானது. அதாவது தரையிலிருந்து ஏவப்படுற ஐநூறு கிலோமீட்டர்ல இருந்து ஐயாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பாயிற ஏவுகணைகளை இது தடை செஞ்சது, குறிப்பா ஐரோப்பால.
ஆமா, ஐரோப்பாவோட பதற்றத்தை குறைக்க இது உதவியா இருந்துச்சு இல்லையா?
நிச்சயமா. ஒரு குறுகிய கால எச்சரிக்கையில தாக்கக்கூடிய ஆயுதங்களை குறைக்கிறது தான் இதோட நோக்கமே. இது வந்து அமெரிக்காவுக்கும் அப்போதைய சோவியத் யூனியனுக்கும் நடுவுல நேரடி தாக்குதல் அபாயத்தை ரொம்பவே குறைச்சது.
அப்போ கணிசமான அளவு ஏவுகணைகள் அழிக்கப்பட்டிருக்கணுமே.
யோசிச்சு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுக்குள்ள கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூறு ஏவுகணைகள் இந்த ஒப்பந்தத்தின் கீழே அழிக்கப்பட்டிருக்கு. அலாஸ்கா பக்கத்துல இருக்கிற பெரிங் ஜலசந்தி இருக்குல்ல, அங்கே இருந்து ரஷ்யா ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஏவுகணை மூலமா அமெரிக்காவோட மேற்கு கடற்கரையே தாக்க முடியும்.
ஆமா,
கலிபோர்னியா மாதிரி இடங்கள் கூட அந்த ரேஞ்ச்குள்ள வந்துடும்.
அப்போ தூரம் ஒரு பிரச்சனை இல்ல.
அதே மாதிரி அமெரிக்காவும் ரஷ்யாவை தாக்க முடியும். ரஷ்யா நினைச்சா இங்கிலாந்து கூட தாக்க முடியும். அதனால இந்த இடைநிலை தூரம்ங்கிறது ரொம்ப முக்கியம்.
புரியுது. அப்ப இந்த ஒப்பந்தம் வந்து திடீர்னு ஒரு சண்டை வர்றதுக்கான வாய்ப்பை குறைச்சது.
அது மட்டும் இல்ல, தப்பு கணக்கு போடுறதுக்கான வாய்ப்பையும் இது கணிசமா குறைச்சது. ஏவுகணைகளை எப்பவும் தயார் நிலையில வைக்கிறதுங்கிறது அது ஒரு விதமான பதற்றத்தை எந்நேரமும் எகிர வைக்கும். இந்த ஒப்பந்தம் அதை தவிர்த்தது. இப்போ இது முடிவுக்கு வர்றது திரும்பவும் அந்த பழைய பதட்டமான சூழலுக்கு போறதுக்கான ஒரு அறிகுறியா பார்க்கப்படுது.
உங்க ஆதாரங்கள்ல ரஷ்யாவின் முன்னாள் அதிபர் டிமிட்ரி மெட்வெடேவ் சொன்னதா ஒரு மேற்கோள் கூட இருக்குது. அவர் வந்து ஏவுகணைகளை நிறுவுற வேலை ஏற்கனவே தொடங்கிடுச்சுனும், எதிரிகள் இந்த புதிய யதார்த்தத்தை ஏத்துக்கணும்னு, இன்னும் இது மாதிரி நிறைய நடவடிக்கைகள் வரும்னு சொன்னதா குறிப்பிடப்பட்டிருக்கு. ரஷ்யாவோட இந்த நகர்வுக்கு பின்னாடி வேற என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்க உங்க ஆதாரங்கள் சில உள் தகவல்களையும் தருது. புடினோட புவிசார் அரசியல் குருன்னு சொல்லப்படுற ஒருத்தர் அலெக்சாண்டர் டுகின், அவர் ட்ரம்ப்பை முற்றிலும் பைத்தியம்னு சொன்னதா ஒரு குறிப்பு இருக்கு.
அப்படியா?
ட்ரம்ப் வந்து அமைதி பத்தி எல்லாம் பேசினாலும் கடைசியில பெரிய சண்டையை ஆரம்பிச்சுடுவாரோன்னு டுகின் கவலைப்பட்டதா அவங்க குறிப்பு சொல்லுது. இது ஒரு மாதிரி ரஷ்யா தரப்புல இருக்கிற பயத்தையும் அவநம்பிக்கையும் காட்டுது இல்லையா?
இது அவங்க இந்த முடிவு எடுக்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த சிந்தனை ஓட்டத்தை ஓரளவுக்கு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்த ஒப்பந்தத்தை ஆரம்பத்துல கையெழுத்து போட்ட ரேகனையும் இப்போயே இந்த சூழலுக்கு ஒரு காரணமா சொல்லப்படுற ட்ரம்பையும் ஒப்பிடுறாங்க.
ரீகன் காலத்துல பெர்லின் சுவர் இடிஞ்சது, மான்ட்ரியல் புரோட்டோகால் கையெழுத்தானது மாதிரி விஷயங்களை சொல்லி
அவரை ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்டவரா சில பகுதிகள் காட்டுது. அதே சமயம் ட்ரம்ப் மேல சில விமர்சனங்களும் வைக்குது.
அப்போ மொத்தத்துல பார்த்தா உங்க ஆதாரங்களை வச்சு பார்க்கும்போது அமெரிக்கா மேல இருக்கிற அந்த அவநம்பிக்கை, அப்புறம் அவங்களோட சில நடவடிக்கைகள், இதையெல்லாம் காரணம் காட்டி ரஷ்யா இந்த முக்கியமான ஒப்பந்தத்தை விட்டு வெளியே போயிருக்கு.
இதோட நேரடி விளைவு அந்த இடைநிலை தூர அணு ஆயுத ஏவுகணைகள் அது திரும்பவும் புழக்கத்துக்கு வர ஒரு ஆபத்து உருவாகியிருக்கு.
இது பல வருஷமா கஷ்டப்பட்டு உருவாக்கின அந்த ஆயுத கட்டுப்பாட்டு முறைக்கே ஒரு பெரிய அடியா இருக்குமே.
ஒரு பெரிய விரிசல் தான். இது ஒரு ஆரம்பமா கூட இருக்கலாம். அந்த பழைய பனிப்போர் காலத்தை ஞாபகப்படுத்துற சூழலுக்கு இது இட்டு செல்ல வாய்ப்பு இருக்கு. இது உலக அமைதிக்கே, ஸ்திரத்தன்மைக்கே நிச்சயம் ஒரு நல்ல செய்தி இல்ல.
இந்த மாதிரி பெரிய முக்கிய நாடுகள் நடுவுல நம்பிக்கை இப்படி குறையிறது, இது ராணுவ விஷயங்களை தாண்டி வேற எப்படி பாதிக்கும்? உதாரணத்துக்கு பருவநிலை மாற்றம் இல்ல உலக சுகாதாரம் மாதிரி விஷயங்கள்ல சர்வதேச ஒத்துழைப்பு தேவைப்படுது இல்லையா? இந்த நம்பிக்கை இல்லாமை அந்த மாதிரி ஒத்துழைப்புகளை எப்படி பாதிக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க?